Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தனியார் பள்ளி அந்த செக்ரட்டரி பழனிசாமி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தனியார் பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர்கள் அவங்க பாடம் எடுக்கிற அந்த பள்ளியில் படிக்கிற மாணவிகளுக்கு ஏதாவது பாலியல் சீண்டல் எதுவும் பண்ணாங்கன்னா உடனடியாக அவங்களுடைய வேலை காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயந்தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதாவது ரொம்ப துணிச்சலான ஒரு முடிவுன்னு தான் சொல்லணும். மாணவர்களை வந்து தெய்வமாக மா மாணவர்கள் வந்து ஆசிரியர்களை தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரு நாடு நம்ம நாடு. மாதா, பிதா, குரு, தெய்வம். குருவுக்கு அப்புறம்தான் தெய்வத்தையே கொண்டு வராங்க. அப்படிப்பட்ட குரு வந்து என்ன செய்கிறாங்கன்னா மாணவிகளை வந்து சீண்டுறது நம்ம பார்க்குறோம். நிறைய பிரபல்யமான பள்ளிகளில் கூட அந்த மாணவிகளை சீண்டின ஆசிரியர்களை வந்து எதுவுமே சொல்கிறதில்ல. அவங்கள வந்து என்ன செய்கிறாங்கன்னா போக்சோ சட்டத்தில் கைது பண்ணுறாங்களான்னா இல்லை, அது கேள்விக்குறி தான். சில இடங்களில் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. திரும்ப அதே ஆசிரியரை அதே கல்லூரியில் சாரி அதே பள்ளியில் அதே மாணவிகளுக்கு பாடம் எடுக்கிற பாடம் எடுக்க அனுமதி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆசிரியர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? போயா போ, இந்தா நான் திரும்ப வேலைக்கு வந்துட்டேன், நான் செய்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற எண்ணம் தானே அவங்க மனசில் வரும். அது போல் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அரசு பள்ளியில் இது போல் ஒரு விஷயத்தை சொல்லலை. ஆனால் தனியார் பள்ளியில் அந்த செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்கிறாரு, தனியார் பள்ளியில் இது போல் மாணவிகளிடம் அத்துமீறுற ஆசிரியர்களோட வேலை உடனடியாக காலி செய்யப்படும், அவங்கள வேலையிலிருந்து தூக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக இதை வந்து அரசு பள்ளியிலையும் இவங்க அந்த கவர்மெண்ட்டு என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தணும். அப்படியானாதான் இந்த ஆசிரியர்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு பயம் வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது போல தான் என்னை யார் என்ன செய்ய முடியும், என்னுடைய பசிக்கு இந்த மாணவிகள் தான் தீனி அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் வரும். அதனால் மாணவர்கள் வந்து எவ்வளோதான் நல்லவர்களாக இருந்தால் கூட கடவுளாக ஆசிரியர்களை மதித்தாலும் பேப்பர் போடுற தம்பி, அதனால தான் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறேன். அதனால் என்ன செய்யணுன்னா, எப்படி தனியார் பள்ளியில் ஒரு ஆசிரியர் தவறு செஞ்சால் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க அல்லது வேலையை காலி பண்ண போகிறாங்கங்கிறது போல், கண்டிப்பாக அரசு பள்ளியிலேயும் இது போல் தவறு செய்கிறவங்கள தண்டித்தாதான் மாணவிகள் வந்து நிம்மதியாக பாடம் படிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, தமிழக மக்கள் அத்தனை பேரோட கருத்தும் இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.